விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கக்கூடிய ஆட்கொண்டநாதர் சுவாமிகள் கோவிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பிராப்தம் இருந்துச்சுன்னா தவிர்க்காமல் போயிட்டு வாங்க. ரொம்பவே சிறப்பு மிக்க கோவில் அது. அங்கே கிருபாபுரீஸ்வரர், மங்களநாயகி தாயார் இருக்கிறாங்க. இந்த கோவிலை பொறுத்தவரையில் இது Devaram த்தில் பாடப்பட்ட ஒரு முக்கியமான திருத்தலம். இங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் திருமணம் செய்ய முற்பட்ட போது ஒரு வயது முதிர்ந்த அந்தணர் போல இறைவன் காட்சி தந்து அவரை ஆட்கொண்ட இடம் அப்படிங்கிறதுனால இது ஆட்கொண்டநாதர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் திருமணத்தை தவிர்த்ததுனால திருமணம் மனம் தவிர்த்த புத்தூர் அப்படின்னுமே இதை சொல்கிறாங்க. இதுடைய தல விருட்சம் மூங்கில் மரம். இங்கே நிறைய சிறப்புகள் இருக்குது. இங்கே வந்து பிராது கொடுத்தா அந்த பிராது ஒரு தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இங்கே வந்தால் வீண் போகாது. எனவே உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, அதில் எழுதி நம்ம குருக்கள்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த அதில் ஒரு பெட்டி வச்சுருக்கிறாங்க, அதில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிராது தொண்ணூறு நாட்களில் கட்டாயமாக தீர்த்து வைக்கப்படும், உங்களுக்கு நலம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் கட்டாயம் வந்துட்டு போங்க.